ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது குறித்த ஒரு அரசாணை சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அரசாணையில் நிறைய தகவல் வந்து நம்மளுக்கு இடம்பெற்றிருக்கும். யாருக்கெல்லாம் அந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்க போகிறாங்க, எந்த வகையான நிலங்களில் வசிப்பவர்களுக்கு அந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்குறாங்க, அதே மாதிரி ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் அந்த ஜிஓவில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த ஜிஓ, ஜிஓ நம்பர் தொண்ணூற்றி ஏழு, வெளியிட்ட தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த ஜிஓ எங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுங்க, அல்லது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஜிஓ டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த டெலகிராம் சேனல் லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே நீங்கள் அந்த ஜிஓ வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜிஓ அவங்க ரிலீஸ் பண்ணது இங்கிலீஷில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம அந்த கன்வெர்ட்டரை யூஸ் பண்ணி தமிழில் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தமிழில் ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. தமிழில் ஒரு சில வார்த்தைகள் வந்து மாறும். மற்றபடி உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும்னா நீங்கள் இந்த இங்கிலீஷ் ஜிஓ கூட பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஓவரால் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், குடியிருப்பு ஆக்கிரமிப்புகளை முறைப்படுத்துதல் மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல். மாவட்ட தலைமையகம், மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் டவுன் பஞ்சாயத்துகளில் இருந்து பதினாறு எட்டு கிலோமீட்டர் பதினாறு அல்லது எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள ஆட்சேபனையற்ற புறம்போக்குகள் ஆணைகள் மற்றும் விரிவான வழிகாட்டுதலின்படி தடையை ஒரு முறை தளர்த்துதல் வெளியிடப்பட்டது. ஸோ இந்த தடை பார்த்தீங்கன்னா ஒரு முறை, அதாவது கடந்த பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையினுடைய தடையின்படி சென்னை மற்றும் அதன் பட்டா பகுதி குடியிருப்பு மற்றும் அதன் பட்டா பகுதியில் ஒரு முறை மறுசீரமைப்பு செய்யப்பட்ட அந்த குடியிருப்பு பகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு வருவாய்த்துறை பார்த்தீங்கன்னா ஒரு தடை போடுறாங்க. இந்த மாதிரி இந்த நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ அதை ஒரு முறை தளர்த்துதல் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இப்போ இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அண்டு ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிடணும். ஸோ அதுக்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், அடுத்ததாக கீழே வந்து ஒவ்வொரு அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் என்ன சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில், இந்த மாதிரி வந்து நிறைய அரசாணையை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த அரசாணையெல்லாம் எதுக்காக ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது கீழே அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு மூணு நாலு, இப்போ அஞ்சுன்னா அஞ்சாவதுல இருக்க அரசாணை எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது இருக்கும். அது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக கீழே அப்படியே வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், புறம்போக்கின் வகை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பின்வரும் வகை நிலங்களில் குடியிருப்பு ஆக்கிரமிப்புகள் எதுவும் முறைப்படுத்தக்கூடாது மற்றும் முறைப்படுத்துவதற்கான எந்த முன்மொழிவும் அரசுக்கு அனுப்பப்படாது அப்படின்னு சொல்லி எந்தெந்த நிலம் பாருங்கள். சதுப்பு நிலம், சதுப்பு நிலம் மற்றும் பின் நீர் போன்ற அனைத்து வகையான நீர்நிலைகளும், மெய்க்கால், மண்டவெளி, மேய்ச்சல் தரை, புறம்போக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் கீழே அப்படியே வந்தீங்கன்னா ஒரு முறை திட்டத்திற்காக வெளியிடப்பட்ட தற்போதைய வழிகாட்டுதல்கள் என்னென்ன, வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்கள் என்னன்னு பாருங்க. மதிப்பிடப்பட்ட அல்லது மதிப்பீடு செய்யப்படாத கழிவு நிலங்கள், கள்ளங்குத்து, பாறை, கரடு, கிராம நத்தம், அப்புறம் கவர்மெண்ட் நஞ்சை பூஞ்சை நிலம், பிற ஆட்சேபனையற்ற மாவட்ட குறிப்பிட்ட ஒரு சில அரசு புறம்போக்குகள். இந்த நிலங்கள்லாம் வந்து இலவச பட்டா கொடுக்குறோம். ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு நிலங்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. வண்டி பாதை போகிறது, ரோடு, களம், மயானம், தோப்பு. ஸோ இதெல்லாம் வந்து பயன்படுத்தாத பகுதிகள் மட்டுமே மற்றும் எதிர்கால நோக்கங்களுக்காக தேவையில்லை, எதிர்கால நோக்கங்களுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு நிலங்கள். அந்த வகையான நிலங்களில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா பட்டா தரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதில் பாருங்கள், மாநகராட்சி பகுதி சென்னை, தாம்பரம், ஆவடி குடும்ப ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்குன்னா மூணு லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். இந்த இலவச வீட்டுமனை பட்டா நீங்கள் வாங்கணும்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இலவசம் எவ்வளவு, நில மதிப்பை சேகரிப்புதல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆக்கிரமிக்கப்பட்ட உண்மையான பகுதி அல்லது ஒரு சென்ட் எது குறைவோ அது. இப்போது எவ்வளோ நீங்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கீங்க இந்த மாநகராட்சி பகுதியில் சென்னை, தாம்பரம், ஆவடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு சென்ட் குறைவான இடத்துல தான் தங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்டா வந்து கொடுத்துருவாங்க. இதே வந்து ஒரு சென்ட்டுக்கு மேலே தங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஒரு சென்ட் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. மீதி இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு சென்ட்டில் தங்கியிருக்கீங்கன்னா ஒரு சென்ட் இலவசம், இன்னொரு சென்ட்டுக்கு நம்ம பணம் கட்டணும். அதாவது அந்த ஒரு சென்ட்டை தாண்டி இன்னொரு சென்ட் வச்சுருக்கீங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு சென்ட்டுக்கு சந்தை மதிப்பு, வழிகாட்டி மதிப்பு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதிகபட்சம் ரெண்டு சென்ட் தான் வச்சுக்க முடியும். அதே மற்ற கார்பரேஷன்ஸ் பாருங்கள், எக்ஸப்ட் சென்னை, தாம்பரம், ஆவடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏரியா ஆக்குபை பண்ணியிருக்கீங்க அல்லது ரெண்டு சென்ட், ரெண்டில் எது கம்மியாக இருக்குது, அந்த ரெண்டு சென்ட் வரைக்கும் இந்த கார்பரேஷனில் இருக்கவங்க இலவசமாக பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு சென்ட், இப்போ மூணு சென்ட் வரைக்கும் அலோட் பண்ணுறாங்க. ரெண்டு சென்ட் இலவசமாகவும் மீதி இருக்கக்கூடிய ஒரு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் அந்த சந்தை வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ இருக்கோ அது கட்டினீங்கன்னா அந்த ஒரு சென்ட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதே முனிசிபாலிட்டி அல்லது டவுன் பஞ்சாயத்தாக இருக்கீங்க அப்படின்னா அங்கேயும் அதே கண்டிஷன்ஸ் தான். மேலே வந்து சென்னை, தாம்பரம், ஆவடி இதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கார்பரேஷன் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் முனிசிபாலிட்டி மற்றும் டவுன் பஞ்சாயத்தில் இருந்தீங்கனாலும் அதே ரூல்ஸ் தான். ரூரல் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் actual area occupied or three cents whichever is less அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூணு சென்ட் வரைக்கும் உங்களுக்கு இலவசமாக பட்டா கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. மூணு சென்ட் குறைவாக தான் இருக்குன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூன்று லட்சம் வரை ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு அதிகபட்சம் ஒரு சென்ட் அல்லது அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு மேல் மற்றும் அதற்கு மேல் ஆக்கிரமிப்பில் உள்ள உண்மையான அளவு. ஸோ மேலே என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் கீழேயும் சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அந்த டேபிளில் இருக்கிறது தான் கீழே வந்து பிரித்து போட்டிருக்கிறாங்க.
இந்த ஜீவோவை அமல்படுத்துறதுக்கு மாவட்ட அளவிலான குழு அமைக்கப்படும் சொல்கிறாங்க. அந்த மாவட்ட அளவிலான குழு யாருன்னு பாருங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர், சம்மந்தப்பட்ட வருவாய் கோட்ட அலுவலர் மற்றும் சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி நிர்வாகத்தின் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள். ஸோ அவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மாநில அளவிலான குழு வந்து யார் யார்? ஸோ மே மேலே சொன்னது மாவட்ட அளவிலான குழு, கீழே இருக்கிறது மாநில அளவிலான குழு. இதில் இன்னும் நிறையா தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துக்கோங்க. முக்கியமாக நான் அந்த வீடியோ மேக் பண்ணதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி ஒரு ஜிஓ இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். மற்றபடி நான் ஓவராலாக சும்மா மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக உட்காந்து படித்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.